வணக்கம், Dana Selvi. நம்ம சென்னைக்கு கொஞ்சம் அருகாமையில் இருக்கிற ஒரு சின்ன மலை ஏலகிரி மலை. அதுக்கு தான் ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு வரலான்னு போனோம். அங்கே ஒரு அழகான ரெசார்ட்டு தங்கக்கோட்டைன்னு அங்கே போய் தங்கியிருந்தோம். அதை சுற்றி பார்த்தோம். அதெல்லாம் உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன். அப்படி இப்போ சென்னையிலேருந்து போகிற வழியில் கோயில் வல்லக்கோட்டை ஏலகிரி மலை ஏற போகிறோம். மலையில் நான் ரசித்த இடங்கள் பண்டோரா பார்க்குன்ட்டு ரொம்ப அழகாக இருந்து கிளிகள் பார்க்க வேண்டிய இடம். நான் அடுத்த வீடியோவில் கிளிகளை பற்றி போடுறேன். ரெசார்ட்டு ரெண்டு மணிக்கு தான் செக்இன். ஏலகிரி வந்தாச்சு. ஜெயின்ஸ் ரெஸ் பத்மாவதி ரெஸ்டாரண்ட்டில் வந்தோம் சாப்பிட்றதுக்காக. பஃபே தான், ரொம்ப நல்லா இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. Two twenty only vegetarian. Puri வந்து நமக்கு எவ்வளோ வேணாலும் சூடாக பண்ணி கொடுத்துட்டே இருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. இடத்துல ரொம்ப காரமாக இருக்கும், ஆனால் இங்கே இது வந்து நல்லா சாப்பிட்ற மாதிரி இருந்தது. வந்தவுடனே ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுட்டு தான் நம்ம வந்து தங்கக்கோட்டை ஏஆர் தங்கக்கோட்டை ரெசார்ட்டில் போய் தங்க போகிறோம். பிறகு சந்திப்போம். ரெசார்ட் வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்னு நினைக்கிறேன். கோட்டை ரெண்டு நாள் இருந்து தங்கி சுற்றி பார்க்கலாம். ரெண்டு மூணு வீடியோவாக பார்த்தா போடுறேன்.